தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான்
அப்ப எவ்வளவு கஷ்டப்படுற இதுக்கு?
அது சொல்ல சொன்ன அழுக. திருகோணமலையில ரெண்டாவது ஆளாகவும் உலகத்திலேயும் ஸ்ரீலங்காவில் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் கூட சப்போர்ட் பண்றாங்க. இந்த பட்ட பேர்.
வணக்கம். தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, எங்களோட திருகோணமலை கடற்கரையில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் க்ரௌட்டாக இருக்குது. இந்த லீவு நாள் தானே, எல்லாம் திருகோணமலை ஆட்கள் எல்லாம் வெளியூர்லாம் வந்திருக்காங்க. நீச்சல் தடாகத்தில் குளிச்சு கொண்டிருக்காங்க. சரி, நான் என்னத்துக்கு இங்கே வந்து நிற்கிறேன்டா, நம்ம ஒரு பொடியன் ஒருத்தனை மீட் பண்ணி கதைக்கு தான் வந்திருக்கேன். அவன் ஒரு மாறி மாறி எங்கள் ட்ரிங்கோவில் மாறி மாறி சாதனை தான் புரிஞ்சு கொண்டிருக்காங்க. அதாவது அந்த ரெண்டு வயசு பிள்ளை, அடுத்த தன்வந்த், நண்பன் தெரிஞ்சிருக்கும் உங்க எல்லாருக்கும், தெரியாமல் இல்லை. அடுத்த இவர், அந்த வரிசையில் இவர் ஹசன் சலாமா. இந்த பேர் உங்களுக்கு புதுசாக இருக்கும். அநேகமாக ஒரு ஆறாம் மாதத்துக்கு பிறகு நான் அதே மாதிரி தான் சொல்லுவீங்க நீங்களும். இவர் எனக்கு தெரியும், பக்கத்து வீட்டு பிள்ளை, எங்களோட ஸ்கூலில் படித்தவன், எங்களோட கிளாஸ்மேட். அப்படி நீங்கள் அவனை தன்மன் மாதிரி தான் நீங்கள் இவனையும் புகழ்ந்து தள்ள போகிறீங்க, அது மட்டும் தெரியும். சரி, அவர் தான் வந்திருக்கான். அவனுக்கு இங்கே நீச்சல் பயிற்சி நடந்து கொண்டிருக்கு, ஃபுல் ட்ரைனிங். அதே கோச் தான் நம்ம தன்வந்தனுக்கு தன்வந்துக்கு கோச் பண்ண அதே கோச் தான் கோச் பண்ணி கொண்டிருக்கார். அவர் இப்போதைக்கு திருவண்ணாமலை விட்டு போகிற மாதிரி இல்லை, அவர் இஞ்சார் இருக்க போகிறார். ரொசான் அபே சுந்தர அது தெரிஞ்சு, அவர் ஆல்ரெடி பாக்கு நிறைய கடந்து சாதனை படித்தவர் தான். அவர் தான் நம்ம அப்படி எனக்கும் ட்ரெயின் பண்ணி கொண்டிருக்கார். சரி வாங்க, நம்ம அப்படி என்ன மீட் பண்ணி கதைப்போம், அவர் என்ன மாதிரி என்று.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
சும்மா இருக்கீங்களா?
ஓ இல்லை சார்.
சாப்பிட்டீங்களா?
ஓ
விடிய இருந்து இஞ்சான ரெய்னிங்கா போய் கொண்டிருக்கு.
ஓ ஆறு மணிலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
ஆறு மணில இருந்தா? அம்மா சோறு மழை இல்லோ?
மலைக்கிழமை ட்ரைனிங் தான்.
மழைக்குள்ள ரெய்னிங், மழை வெயில் புயல் ஒன்றும் இல்லை, ஃபுல்லா இதான். சரி, நீங்க ஒருக்கா நீங்க யாருன்னு எங்களுக்கு சொல்லுவீங்களா?
என் பேர் ஹசன் சலாமா. நான் பத்தாம் ஆண்டு படிக்கிறேன். ஜாயிரா காலேஜில் தான் படிக்கிறேன். ஆ ஜா
சாயரா சாயரா காலேஜில், சாயரா காலேஜ் பத்தாம் ஆண்டு படிக்கிறீங்க. அடுத்த வருஷம் ஓயல் என்ன?
ஓ ஓ
நல்லா படிப்பீங்களா? கப்பு ஜெயிப்பீங்களா?
ஏப்பம்
ஆ சரி, இப்போ என்ன சாதனை பண்ண போறீங்க தம்பி?
பாக்கு நீர்மையை கடக்க போகிறேன்.
பாக்கு நிறைய கடக்க போறீங்க. ஓகே, என்ன எத்தனை ஹவர்ஸ் அப்படி எய்ம் பண்ணி?
எட்டு ஹவர்ஸ். எட்டு ஹவர்ஸ்.
எட் எயிட் ஹவர்ஸில் கடக்கணும், கடத்ததான் ரெக்கார்டு. என்ன எத்தனை வயசு?
பதினஞ்சு.
பதினஞ்சு வயசுல என்ன? நம்ம ஒரு படி ஒருத்தன் இன்னொருத்தன் கடந்தவன்லோ நண்பன் தானே, தெரியுமா?
ஓ தன்மன் ஃப்ரெண்ட் தான்.
ஃப்ரெண்ட் தானே, காய்ச்சிருக்கீங்களா?
ஓ ஓ அவனை நீந்து வந்தேன் ஸ்ரீலங்கா போர்டர்ல இருந்து.
ஆ, அவரோட நீங்கள் ஆ ஸ்ரீலங்கா போர்டர்லேருந்து இந்தியா வந்தீங்க, எப்படி இருந்த அனுபவம் எல்லாம்?
நல்லா இருந்தது. எனக்கு டஃப்பாக இருந்தது கொஞ்சம் கடல் கடல் கொஞ்சம் டஃப்.
கடல் கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சா?
ம்
கஷ்டம் தான் என்ன? இப்போ கடல் ரஃப்பாக இருக்கக்கூடாது, என்ன நார்மலாக இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, நல்லா அடிச்சு கொண்டு.
ம் இப்படி இது இது பரவாயில்ல, இப்படி இருக்கு.
இது ஓகேயா? உங்களுக்கு சொல்லையா தேவையில்ல. நீங்கள் எங்க எந்த இடம் நீங்கள்?
ஜமாலியா.
ஜமாலியாண்டா கடலோட விளையாடி கடலோட உருண்டு திரிஞ்சு சின்ன வயசுல இருந்து எப்படி கடலுக்கெல்லாம் இருந்திருப்பீங்க. எப்ப இருந்து உங்களுக்கு இந்த ஒரு ஆசை வந்துச்சு?
சின்ன வயசுல இருந்து ஆ என்னோட அப்பா கூட்டிட்டு போவேன், அதுல இருந்து அப்படியே பழகி ஸ்விம்மிங் பூல்ல தான் பழகினேன் நான் ஃபர்ஸ்ட்டுக்கு.
சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு? ஆஹா, ம்
அதே பிறகு இங்கே டைவிங் வரக்குள்ள இங்கே கடல்லையும் இருக்கா நீந்தி பார்ப்போம் வேண்டி அப்படியே நீந்தி தான் இன்ட்ரெஸ்ட் பிடிச்சி.
இன்ட்ரெஸ்ட் பிடிச்சிட்டு இப்போ இன்ட்ரெஸ்ட் பிடிச்சி எப்படி இந்த பாக்கு நீரிணை கடக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தாட் வந்து எப்படி வந்துச்சு?
நான் ஏற்கனவே இருக்கா மதுசேர் அண்ணா நீந்தினவர். அப்போ அதை ஒருக்கா பார்த்தேன்னா அப்போ நம்மளும் செய்யலாமே, வெட்டிக்கொள்ள அவங்க செஞ்சிருக்காங்க நம்மளும் செய்யலாமே என்று தான். பிறகு பார்த்தா தன்வந்திர அப்பாவும் அப்பா எங்களை அப்பா கிட்ட சொன்னவர்.
ஆஹா
நாங்கள் ரெண்டு பேரும் முருங்கா தான் நீந்துறதுக்கு இருந்தாங்க மூணாம் மாசம் முதலாம் தேதி. எங்களோட அப்பா அப்பா மௌத்தா போயிட்டார், செத்து போயிட்டார்.
ஆ
அதில் கொஞ்சம் இதானதால இப்போ ஆறாம் மாதம் பதினஞ்சாம் தேதி நீந்துவேன்.
எத்தனை வருஷத்துக்கு ட்ரைன் பண்ணுற எடுக்கிறீங்க?
அது ரெண்டு வருஷமா ட்ரைனிங்.
ரெண்டு வருஷமா? என்ன
இப்போ இதுக்காக வேண்டி ட்ரைனிங் வந்து இப்போ ஒரு மாசமா தான் போகுது.
ஒரு மாசமா போய் கொண்டிருக்கு. இதுக்கு மேலே நீங்க வேற என்னென்ன இதெல்லாம் அச்சீவ் பண்ணிருக்கீங்க நீச்சல்ல?
லைஃப் சேவிங், லைஃப் கார்டு இந்த இது இதில் இருக்காங்க அவங்கள மாதிரி ஒரு கோர்ஸ் ஒன்று முடிச்சேன் நான்.
ஆஹா
அது சர்டிஃபிகேட் இருக்கு. மற்றது டைவிங் என்விக்யூ லெவல் த்ரீ அது முடிச்சிருக்கேன்.
அப்படியே படிச்சிருக்கீங்க. என்ன நீந்துவீங்க? இப்போ காப்பாற்றுவீங்களா நீந்துவீங்களா?
காப்பாற்றுவேன், நீந்துவேன்.
காப்பாற்ற நீந்துவீங்க, எல்லாரும் செய்வீங்க. தம்பி அப்புறம் நீங்க என்ன இது இப்போ பாக்கனே கடக்க போறீங்க, கடந்து இப்போ என்ன என்ன ரெக்கார்ட் உடைக்க போறீங்க?
இது வரைக்கும் பாக்கு நீர்நிலை கடந்தவங்கள எட்டாவது ஆளாகவும், திருவண்ணாமலையில ரெண்டாவது ஆளாகவும், உலகத்திலேயும் ஸ்ரீலங்காவிலையும் முதல் முஸ்லீமாகவும் கடக்கப்படும்
முதல் முஸ்லீமா என்ன? அப்ப ஒரு எங்களுக்கு ஒரு பெருமை தான், அது எங்க ஊருக்கு பெருமை தான், எங்க நாட்டுக்கு பெருமை, எங்க ஊருக்கு பெருமை,
பெருமை. முக்கியமாக என்னோட பாப்பா அப்பாவுக்கு பெருமை.
அப்பா பெருமை என்ன? நீங்க அப்ப என்ன அப்பா செல்லமா அம்மா செல்லம் இல்லை? இப்ப
ரெண்டு பேரும் என்ன கூட அப்பாவோட
அப்பாவோட தான் கூட. அப்ப எவ்வளவு கஷ்டப்படுற இதுக்கு?
அது சொல்ல சொன்ன அழுக
சொன்னா வேணாம் வேணாம், அப்ப அலையில அலாங்க அலாங்க. சரியா கஷ்டப்படுற என்னப்பா? வேலை வேலையெல்லாம் வேலை சிரமத்தெல்லாம் விட்டு உங்களை உங்களெல்லாம் திருடுற அப்ப ஃபுல்லா. கவலைப்படாதீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆண்டவன் உங்களுக்கு துணையா இருப்பார் தானே, கவலைப்படாதீங்க. ரெக்கார்ட் உடைக்கலாம், அசால்ட் அடிச்சிட்டு போயிங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. அப்புறம் இந்த நோம்பு டைம்ல என்ன மாதிரி கஷ்டப்பட்டீங்களா?
நம்ம டைம் ரொம்ப பிடிக்கல, அது திரும்பி பிடிக்கணும் அடுத்த நம்ம வர்றதுக்கு.
நோம்பு பிடிக்கலையா? திரும்பி பிடிக்கணும் என்ன இது நோம்புல இப்போ ரெய்னிங் செஷன்ல நோம்பு டைம்ல கஷ்டம் தானே என்ன, திரும்பி பிடிக்கணும்.
ம்
ம் ஓகே தம்பி, நீங்க இது நீச்சல் மட்டும் தானே வேற அது
வேற ஏதாண்டா ஃபுட்பால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்.
ஃபுட்பால்? நீங்க ஜமாலியா ப்ரோ, ஜமாலியா இருந்து கொண்டு ஃபுட்பால் விளையாடாம இருப்பீங்களா? என்ன மாதிரி போ மேட்சுக்கெல்லாம் போறீங்களா?
இல்லை இல்லை நான் அவ்வளோ ஒன்றும் விளையாட மாட்டேன், ஒரு அளவு விளையாடுவேன்.
ஆ
உள்ளுக்க டீம் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி விளையாண்டுருக்கேன்.
ஆ
மெச்சுக்கு போனதுண்டா ஸ்கூலால் தான் போறீங்க, சோனல் மட்டும் போறீங்க.
வேற ஒன்றும் பாட்டு பாடுற திறமை
ஃப்ரெண்ட்ஸ் மாரோட இருந்து வைப் பண்ணிருக்கேன். அப்படி அவ்வளோ பெரிய
தம்பி நீங்க இது என்ன சொன்ன நீங்க அப்போ என்ன திமுக நீந்துறீங்க தம்பி?
என்ன தீம்காண்டா இலங்கட முதலாவது பிரதானமான சுற்றுலா வளம் கொண்டா அது கடல்.
ஓ,
அந்த கடல்ல சேர்ற குப்பைகளையும் மற்றது கடல் அசுத்தமாகாம இருக்கிறதும் அதுல வாழ்ற உயிரினங்களை பாதுகாக்கிறது தான் இந்த.
அந்த அந்த திமுக திமுக நீந்துறீங்க. உண்மையா இப்ப எங்கட சொல்ல போனா எங்கட கடை சரியா மாசு அடைந்து கொண்டா இருக்குது.
நான் நீந்தக்குள்ளேயே நிறைய பிளாஸ்டிக் எடுத்திருக்கேன்,
ஆஹ்
பேக் ஃபுல்லாக எடுத்திருக்கோம் மாதிரி கொஞ்சம் இதா.
இன்னும் இன்னும் இருக்குதா இன்னும் உருப்பட்ட பேர் எங்கட சொல்ல போனா எங்கட இந்து சமுத்திரத்தை முத்தன்னு சொன்னா இப்ப இந்து சமுத்திரத்தை குப்பைன்னு சொன்னாலும் குறை இல்லதான், அப்படிதான் இருக்குது எங்கட இந்து சமுத்திரம். இப்ப சண்முகன் நீந்திரன் ஒரு பிளான் ஒன்று இருந்தது, அப்புறம் ஏன் அது இல்ல நிப்பாட்டின நீங்க என்ன பிரச்சனை?
அது எங்களோட அம்மா அப்பாவும் இறந்தவர், அது கொஞ்சம் அதில் கொஞ்சம் இதாக
ஆஹா, அதோட இதாகி இப்போ அதான் நீங்க இப்போ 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 நீங்க எப்போ நீந்த போறீங்க? ஆறாம் மாசம் ஆறாம் மாசம் பதினஞ்சாம் தேதி நீந்த போறீங்க.
பதினஞ்சாம் தேதி
என்ன நீந்தினா நீங்க தான் இலங்கையில முதலாவது முஸ்லீம் இனத்தை சேர்ந்த முதலாவது இலங்கையில உலகத்திலேயும் என்ன பெரிய ஒரு சாதனை தம்பி.
முஸ்லீம்
அடிச்சு தூக்கி அடிச்சு தூக்கி புரட்டி போட்டு எடுத்துருங்க. இப்போ உங்களோட பாடசாலையில என்ன மாதிரி சப்போர்ட் தர்றாங்களா, சப்போர்ட் பண்றாங்களா?
நல்லா சப்போர்ட் பண்றாங்க. முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் கூட சப்போர்ட் பண்றாங்க. என்னோட பட்ட பேரே நீச்சல் வீரர்.
பட்டை பேரே நீச்சல் இருந்து வச்சுட்டாங்களா? என்ன நல்லா சப்போர்ட் பண்றாங்களா? பிரின்சிபல்லாம் என்ன மாதிரி
பரவாயில்ல, அவரும்
அவர் தூ தூக்கி வச்சு கொண்டாடுற வேற என்ன என்ன பேர் பிரின்சிபலுக்கு?
மகேஷ்.
முகேஷ். நான் படிக்கக்குள்ள இந்த ஃப்ரெண்டோட அப்பா தான் பிரின்சிபலாக இருந்தவர். ஃப்ரெண்டோட பேர் அலியன்னு சொல்லுவாங்க, சலாம் அலினோ ஏதோ பேர் சம்திங், எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்க அவங்களோட அப்பா பிரின்சிபலாக இருந்தவர். அப்போ உள்ளே வர நாங்கள் ஸ்கூல்லாம். அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் வர்ற இல்லை உள்ள. அப்புறம் என்னம்மா எப்படி நீங்கள் ரெக்கார்ட் பீட் பண்ணிடுவீங்க, உடைச்சிருவீங்க. வாழ்த்துக்கள்.
Thank you
என் சார்பாகவும் எங்கள் திருவண்ணாமலை மக்கள் சார்பாக நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
thank you thank you.
தம்பி என்ன மாதிரி இருந்தா இப்ப இருக்க சமுதாயம் எல்லாம் சரியா சீரழிஞ்சு போய் கொண்டிருக்கு. உங்களுக்கே தெரியும். இப்ப சோடா போட்டல் கையில, சைக்கிள் செயின் பையில, அதே அது இல்லாம பியர் போட்டல் கையில, பீடி கட்டு பையில வச்சு திரியிறாங்க. அவங்க நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல போனீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்கு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மார் ஃபுட்பால் விளாடுறாங்க, ஃபுட்பால் விளாடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் மார் கிரிக்கெட் விளாடுறாங்கன்னு நம்ம அதில் போகாம எவ்வளோ பேருக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்கு.
ம்
ஒரு சில ஆட்களுக்கு ஸ்விம்மிங்ல இருக்கலாம், சில ஆட்களுக்கு வேற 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 பேட்மிண்டன் அதுகளில் இருக்கலாம். அப்படிப்பட்ட இதில் செஞ்சா கொஞ்சம் இதாக இருக்கும். அதான்.
இதா இருக்கு மேம். அவங்க அவங்க டேலண்ட் அவங்க அடையாளம் பண்ணி அவங்க அதுல முன்னேறினா உண்மையா அவங்க அது ஒரு சாதனை. என்ன அதுல சாதனை புரிஞ்சா இந்த இப்படியான கெட்ட பழக்கங்கள் வெளில போகாம இதுல இருந்தா உண்மையா அவங்க எல்லாம் முன்னேறிட்டு வருவாங்கன்னு சொல்றீங்க நீங்க. உண்மையா தான் அது. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இவர் தான் நம்ம பொடியன் அப்பா. அண்ணா என்ன மாதிரி உங்களோட மகன் என்ன செய்யறாரு?
ஆஹ் உண்மையிலேயே அவரோட நீச்சல் பயணம் சிறப்பாக அமையணும். அதற்கு உங்களுடைய பிரார்த்தனை கட்டாயம்.
ம்
குறிப்பாக விசேஷமாக சொல்வதாக இருந்தால் பெற்றோர்கள் ஒவ்வொரு பிள்ளைகள ஒவ்வொரு திறமைகள் இருக்கும்.
ம்
அந்த திறமைகளை சரியாக அடையாளம் கண்டு அதை வளர்த்து அவருடைய எதிர்காலத்துக்கு வழிகாட்டணும். இது ஒரு பெற்றோராகிய என்ன போல பலர் இருப்பாங்க. எனவே அவங்களுடைய கடமையாக நான் அதை கருதுகிறேன். இது வந்து பிள்ளைகளை அடையாளப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்து போறதுக்கு சிறப்பாக அமையும் என்றது என் கருத்து.
அதுவும் இல்லாம அவர் அப்பா செல்லமான்னு சொல்லிட்டு
ஆஹ் உண்மையிலேயே நீ என்னதான் இருந்தாலும் பிள்ளைகள் அப்பாட ஆம்பளை பிள்ளை அப்பா செல்லம்.
ஆம்பளை பொடியன் எப்படி அப்பா செல்லம் தானே.
அந்த வகையில அவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமையணும். எங்களால முடியுமானால் அந்த பங்களிப்பை தான் செய்யலாம். அடுத்தது அதுக்கான வழிகாட்டல், ஆஹ் மேல உயர்ந்து போறது அவங்களுடைய கையில இருக்குது.
ம்
அதுக்கான ஒரு ஆரம்ப படி தான் இது.
கவலைப்படாங்கண்ணா, எங்களுடைய சப்போர்ட்டும் இருக்கும். அது எந்த இந்த Vasanthan Krish சப்போர்ட்டும் உங்களுக்கு எப்பயும் இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஓகேண்ணா, வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்.
Thank you.
சாதனையை படிச்சுட்டு வந்த அப்புறம் உங்களை எல்லாம் உங்களை எல்லாம் மீட் பண்றேன்.
Thank you Anna, thank you.
Bye.
Bye Anna.
Okay, நம்ம பொடியனோட மீட் பண்ணி எல்லாம் கதைச்சாச்சு. தம்பி பாய் பாய் பாய். ஓகே, அவனை மீட் பண்ணி எல்லாம் கதைச்சாச்சு. அவன் அவரோட வேலையை பார்க்க துவங்கிட்டார். அதாவது அவர் ரைடிங் செஷனுக்கு போயிட்டார். உண்மையாக இது ஒரு பெரிய விஷயம். நம்ம ஊர்லேயும் கணக்கு திறமையான பொடியங்களா இருக்காங்க. திறமையான பொடியங்கன்னு சொல்லி எல்லாரும் பொம்பளை பிள்ளை எல்லாருமே இருக்காங்க. அவங்கட அவங்கட அவங்க திறமையை அவங்க ஐடென்டிஃபை பண்ணி அவங்க அந்த துறையை நோக்கி போனாங்கன்னா அவங்களும் சாதிக்க முடியும் என்பதற்கு நம்ம ஊர் பொடியங்கள்லாம் உண்மையாக ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காங்க. ஓகே, இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய். நான் உங்கள் Vasanthan Krish. பாய்.